பற்றியெல்லாம் சொல்லுங்கள். நெப்போலியனை பற்றி சொல்லித்தாருங்கள், மாவீரர்களை பற்றி சொல்லித்தாருங்கள். அரசாட்சி நடத்திய நமக்கே பல பேருக்கு தெரியாது. இந்த முகலாய ஆட்சி நடந்ததே பாபரிலே இருந்து, பாபருக்கு பிறகு உமாயூன், உமாயூனுக்கு பிறகு ஷெர்ஷா, ஷெர்ஷாவுக்கு பிறகு அவருடைய மறுபடியும் உமாயூன், உமாயூனுக்கு பிறகு அவருடைய மகன் அக்பர், அக்பருக்கு பிறகு அவருடைய மகன் ஜஹாங்கீர், ஜஹாங்கீருக்கு பிறகு அவருடைய மகன் ஷாஜகான், ஷாஜகானுக்கு பிறகு அவுரங்கசீப் என்று ஆண்டார்களே. அந்த ஆட்சி முறையை பற்றி பள்ளிக்கூட பாடத்திட்டத்தில் சும்மா நேம் லிஸ்ட் தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இன்னாருக்கு பிறகு இன்னார் வந்தார், இந்துக்கள் மீது விதிக்கப்பட்டிருந்த ஜிசியா வரியை அக்பர் எடுத்தார், மீண்டும் அதை அவுரங்கசீப் கொடுத்தார், அவர்கள் நல்லா ஆண்டார்கள். நூர்ஜஹானை கல்யாணம் செய்து கொண்டார் ஜஹாங்கீர். அதுக்கப்புறம் அவருடைய மகன் ஷாஜகான் மும்தாஜை காதலித்தார், கல்யாணம் செய்து கொண்டார். அந்த அம்மா இறந்து போன உடனே தாஜ்மஹாலை கட்டி வைத்து விட்டு பார்த்துக்கொண்டே இருந்து செத்து போய் விட்டார் என்று இந்த கதையை தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர அவர்களுடைய ஆட்சி முறைகளிலே நடந்த சிறப்புகளை யாரும் பாடப்புஸ்தகத்தில் சொல்லித்தர்றதில்லை. தேடி பிடித்து முகலாய மன்னர்களுடைய ஆட்சி முறைகளை உங்கள் பிள்ளைகளுக்கு கதை கதையாய் சொல்லிக் கொடுத்து பாருங்கள். அவர்களுக்குள்ளே வீரம் வரும், அறிவு பெருக்கெடுக்கும், ஆற்றல் பெருக்கெடுக்கும், ஏழைகளுக்கு உதவ வேண்டும் என்கிற எண்ணம் வரும். அதனால்தான் மகாத்மா காந்தி அவர்கள் ராமராஜ்யம் வேண்டும் என்று கேட்பதற்கு பதிலாக உமர் ரலியல்லாஹு ராஜ்யம் இந்தியாவுக்கு பொருந்தும் என்று சொன்னார். மகாத்மா காந்தியே சொல்லியிருக்கிறார். அப்படி இருக்கும்போது உமரை பற்றி, அந்த கலீஃபாவை பற்றிய குழந்தைகளுக்கு கதைகளை சொன்னீர்களா நீங்கள்? வரலாற்று விஷயங்களை. அதுபோல பெண் பெண்கள் என்று எடுத்துக்கொண்டால் ஆயிஷா ரலியை பற்றி சொல்லித்தர வேண்டாமா குழந்தைகளுக்கு? ருமையா பற்றி சொல்லித்தர வேண்டாமா? முதல் முதலாக உயிர் பலி கொடுத்து ISLAM த்திற்காக உயிர் பலியான அந்த பெண்மணியை பற்றி, சுமையா பற்றி சொல்லிக் கொடுக்க வேண்டாமா? இதையெல்லாம் விட்டுட்டு வேண்டாத சினிமா காட்சிகளை பற்றியும் ஒரு கம்பிக்கு விளம்பரமா, கிஸ்கால் கம்பி, அதுக்கு ஒரு அம்மா ரெட்டை வேஷம் ரெண்டு தோற்றத்தில் கிஸ் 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 கிஸ்கால் கம்பி மறந்துடாதீங்க மச்சான். உனக்கு எல்லாரும் மச்சானா? அறுபத்தி நாலு வயசான நானும் மச்சானா? என்னையும் கூப்பிட்டு மச்சான் மறந்துடாதீங்க மச்சான்னு குலுக்கிறாளே, அந்த டிவி பொட்டியை உடைக்கணும்னு உங்களுக்கு என்னைக்காவது தோணி இருக்கா? இதை தடை செய்ய வேண்டும் என்று நீங்கள் கோடிக்கணக்கான பேர் கையெழுத்து போட்டு இதை தடை செய்ய வேண்டாமா அந்த விளம்பரத்தை? இதையெல்லாம் பிள்ளைகளை பார்க்க விட்டுட்டு அப்புறம் என் பிள்ளை கெட்டுப்புட்டானே கெட்டுப்புட்டானேன்னு நட்டுக்கிட்டீங்கன்னா யார் என்ன பண்ணுறது? புரிந்து கொள்ளுங்கள். கொஞ்சம் கடுமையாக நான் பேசுவதற்கு மன்னிக்க வேண்டும் சகோதர சகோதரிகள். ஆத்திரத்தில் தான் பேசுகிறேன்.
இஸ்லாமிய குடும்பங்களிலே இதையெல்லாம் எப்படி நீங்கள் அனுமதிக்கிறீர்கள் என்று கேட்கிறேன். செல்லுல எடுத்து பார்த்தா அந்த பாடல்கள் ஒரு பாட்டாவது நல்லா இருக்கா? தடை செய்யப்பட்டிருக்கிறதே இசைக்கருவிகளின் பாடல்கள். ஆனால் நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? என்னமோ பரவாயில்லை பரவாயில்லைன்னு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க. மீண்டும் சொல்லுகிறேன், பதினோரு வயசுலேருந்து பதினாலு வயது வரை புறச்சூழ்நிலையாலே பிள்ளைகள் கெட்டு போகாமல் பாதுகாத்தால் ஒழிய அந்த பிள்ளைகள் டீனேஜில் நீங்கள் காப்பாற்றவே முடியாது. இப்பொழுது அடுத்தது பதினோரு வயசுலேருந்து பதினாலு வயசு வரைக்கும் நீங்கள் புறச்சூழ்நிலையின் பாதிப்பிலே இருந்து அந்த பிள்ளையை, ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ காப்பாற்றி விட்டீர்கள் என்றால் பயப்படவே வேண்டியதில்லை. பன்னிரண்டு அதாவது பதினோரு வயசுலேருந்து பதினாலு வயசு சொன்னேனே, பதினஞ்சு பதினாறு ரெண்டு வருடங்களிலும் எந்த பிரச்சனையும் அந்த குழந்தைகளுக்கு வராது. பதினேழு வயதில் மறுபடியும் தொல்லை ஆரம்பிக்கும். இப்பொழுது எதையெல்லாம் அவர்கள் பதினோரு வயசுலேருந்து பதினாலு வயசு வரைக்கும் பார்த்து ரசித்தார்களோ, எதையெல்லாம் அவர்கள் பார்த்து வியந்தார்களோ, எதையெல்லாம் பார்த்து அதிசயித்தார்களோ, ஆச்சரியப்பட்டார்களோ, எதையெல்லாம் கனவு கண்டார்களோ, அந்த தவறுகளின் பக்கம் நேரடியாக செயல்பட போகிற பருவம்தான் பதினேழு வயசுலேருந்து இருபத்தோரு வயசு. என் பிள்ளை நல்லா படிக்குது, ஆனால் என்னமோ தெரியல செல்போன் வச்சுக்கிட்டு தான் படிக்குது, அதில் என்னமோ சொருவி பாட்டு கேட்டுக்கிட்டே தான் படிக்குது, அது எப்போ பார்த்தாலும் செல்ஃபோன்லேயே பேசிக்கிட்டு இருக்குதுன்னு பெருமையாக பக்கத்து வீட்டு அத்தா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காதீங்க. அந்த ஒன்று அந்த செல்ஃபோனை பிடுங்கி கிணத்துல போடுங்க, குப்பையில் போடுங்க, அல்லது அந்த செல்ஃபோன் பயன்பாட்டை குறைப்பதற்காவது அல்லது தவிர்ப்பதற்காவது அல்லது நிச்சயமாக கண்காணிப்பதற்காவது முயற்சி செய்யுங்கள். ஏன்னா பதினாலு வயசுலேருந்து பதினேழு வயசு வரைக்கும் வியந்த விஷயங்கள், இச்சை சம்பந்தமான விஷயங்களை கற்றுக்கொள்ளுகிற அந்த குழந்தையின் மனம் பதினேழு வயசுல இருந்து, இன்னும் சில குழந்தைகளுக்கு பதினாறு வயசுல இருந்தே நேரடியாக இறங்கி பார்த்து விடுவது என்ற சூழலுக்கு அந்த பிள்ளைகள் போய்விடுகிறார்கள். பதினேழு வயசுலேருந்து இருபத்தோரு வயது வரை கவனியுங்கள். முதல்ல சொன்னதை மறுபடியும் சொல்லிக்கொண்டே வந்து இங்கே முடிக்கிறேன். அந்த மூணு வயசுல இருந்து ஏழு வயது வரை அன்பு மட்டும் காட்டுங்கள், வீட்டுக்குள் சச்சரவான சூழ்நிலையை உருவாக்காதீர்கள். மூணு வயசுலேருந்து ஏழு வயசு வரைக்கும். பதினோரு வயதிலே இருந்து பதினாலு வயது வரை அந்த குழந்தைகள் புறச்சூழ்நிலையிலே பாதிக்கப்படாமல் அது பார்க்க வேண்டியதை, கேட்க வேண்டியதை, நுகர வேண்டியதை, அது சிந்திக்க வேண்டியதை நீங்கள் ஒழுங்குபடுத்தி உங்கள் கண்காணிப்பில் வைத்துக் கொள்ளுங்கள்.
அதுக்கப்புறம் இந்த பதினேழு வயசுல இருந்து இருபத்தோரு வயது வரை கண்டித்தும் தண்டித்தும் வளர்க்க வேண்டிய காலம் அது. ஒரு தவறு தொடங்கிவிட்டது அந்த குழந்தையின் வாழ்க்கையிலே, யாரோ ஒரு பையன்கிட்ட அது ஃபோன் பேசுகிற மாதிரி உங்களுக்கு தகவல் வந்தது என்றால் அலட்சியப்படுத்தி விடாதீர்கள். பிள்ளை சிகரெட்டு குடிக்கிறதுக்கோ அல்லது தண்ணி அடிக்கிறதுக்கோ அந்த கூட்டத்திலேயோ போய் சேர்ந்திருக்கிறான் என்றாலோ, பெண்களோடு தொடர்பு வைத்திருக்கிற படங்கள் இடங்கள் பார்க்கறது போகிறது, காதல் கடிதம் கத்திரிக்காய் கடிதம் எழுதுறது இப்படி இருக்கிறான் என்று உங்களுக்கு தெரிய வந்தால் தயவு செய்து அலட்சியப்படுத்தாதீர்கள், ஒத்தி போடாதீர்கள். கொஞ்சம் விட்டு பிடிக்கலாம் என்று நீங்கள் நினைப்பதற்குள் அது சேற்றுக்குள்ளே சகதிக்குள்ளே இழுத்து கொண்டு போய்விடும். உங்களுக்கு தெரிய வந்த உடனே பிள்ளை சிகரெட்டு குடிக்கிறதுக்கு முயற்சி பண்றான்னு உங்களுக்கு தெரிய வந்தது என்றால், பெண் யாரோ ஒரு ஆணோடு பேசுவதற்கோ அல்லது பழகுவதற்கோ முயற்சிக்கிறாள் என்று தெரிய வந்து விட்டால் உடனே நடவடிக்கை எடுங்கள். கண்டிப்பது மட்டுமல்ல, தண்டிக்கவும் செய்யுங்கள். பதினோரு வயதிலிருந்து பதினாலு வயசு வரைக்கும் கண்டிக்கலாம். ஆனால் பதினேழு வயதிலிருந்து இருபத்தோரு வயசு வரை தண்டிப்பீர்கள் என்ற பயம் அந்த பிள்ளைக்கு இருக்க வேண்டும். கண்டிப்பதல்ல, தண்டிக்கவே செய்ய வேண்டும். எப்படி தண்டிப்பது என்று இஸ்லாமிய முறைப்படி சொல்லுகிறேன், கொஞ்சம் கூர்மையாக கவனியுங்கள். தண்டிப்பது என்றால் மனோதத்துவ ரீதியாகவும் இஸ்லாமிய ரீதியாகவும் தண்டிப்பது என்றால், தாய்க்கு இந்த தகவல் தெரிந்துவிட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள். பிள்ளையை பற்றி, ஆண் பிள்ளையை பற்றி, தாய்க்கு ஆண் பிள்ளையை பற்றி ஏதோ ஒரு தவறான தகவல் கிடைத்துவிட்டது, தவறு செய்கிறான் அப்படின்னு தெரிந்து விட்டது என்றால் தொடக்கத்திலேயே அந்த பிள்ளையை தாய் பிடித்து, அல்லது தந்தைக்கு தெரிந்தாலும் அவரும் தாய்கிட்ட தான் சொல்ல வேண்டும். தாய்க்கு தெரிந்தாலும் சரி, ஆண் பிள்ளையை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கேன், கவனியுங்கள். ஆண் பிள்ளை பதினேழு வயதிலிருந்து இருபத்தோரு வயது வரையிலே ஏதாவது ஒரு தவறான நிகழ்விலே ஈடுபடுகிறான் என்று தகவல் தெரிந்தவுடனே தாய் தான் இதை முதலில் எடுக்க வேண்டும். தந்தைக்கு தெரிந்திருந்தாலும் நேராக அவர் கண்டிக்கவோ தண்டிக்கவோ கூடாது. தாயிடம் சொல்லித்தான் தண்டிக்க வேண்டும். அப்படி தண்டிக்கும் பொழுது சுற்றிலும் யாரும் இருக்கக்கூடாது. உற்றார் உறவினர்களோ, அவங்க அந்த பையனுடைய அண்ணன் தம்பிகளோ, அல்லது அவன் கூட படிக்கிற பசங்களோ, சொந்தக்காரங்களோ, கூட்டு குடும்பமாக இருந்தால் கூட அவர்கள் யாரையும் வைத்துக் கொள்ளாமல் தனியாக கூட்டிக் கொண்டு போய், நீ இந்த தவறு செய்திருக்கிறாய், எனக்கு தெரிந்து விட்டது, இனிமேல் நீ எனக்கு மகனாக, என் அன்பை பெறுபவனாக இந்த குடும்பத்திலே நீ அப்படியே இருக்க வேண்டும் என்றால், எனக்காக உண்மையிலே நீ அன்புடையவனாக இருந்தால், இந்த வீட்டில் நீ டிபெண்டாக இருக்கிற, ஆங்கில வார்த்தையை சொல்வதற்கு மன்னிக்க வேண்டும், டிபெண்ட்டுன்னா எங்களை சார்ந்துதான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், எங்கள் வருமானத்தில் தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், நீ இப்போ ஒன்றும் சம்பாதிக்கலை, நீ ஒன்றும் செய்யலை, இதை தொடர்ந்து நீ இந்த சலுகையை பெற வேண்டும் என்றால் இன்னையோட அந்த பழக்கத்தை நீ விட்டு விடு என்று ஒரு அடி கொடுத்து கூட முதுகிலோ அல்லது கால் தொடையிலோ ஏதாவது ஒரு இடத்துல ஒரு அறை கூட கொடுத்து அதிர்ச்சியை உண்டாக்கி, அடிக்கிறதுனா அப்படியே கொன்னுறது இல்லை, ஒரே ஒரு அடி கொடுத்து தண்டனை இருக்கிறது தாயிடத்தில் தனக்கு, இதை நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். ஏன் சொல்ல மாட்டேன்னா இனிமேல் நீ இதை செய்ய மாட்டேன்னு எனக்கு தெரியும். இந்த வாக்கியத்தை கவனிங்க. இதை நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன், ஏன் தெரியுமா? இனிமேல் நீ இதை செய்ய மாட்டேன்னு எனக்கு தெரியும் என்று ஊக்கப்படுத்தி அனுப்பிவிடுங்கள். இதில் தவறு செய்யாதீர்கள், இதை அலட்சியப்படுத்தாதீர்கள். தவறு தொடங்கும் போதே இதை செய்ய மறந்து விட்டீர்கள் என்றால், மறுத்து விட்டீர்கள் என்றால் ஆண் பிள்ளை தவறை தொடர்ந்து கொண்டே இருப்பான். பதினாறு வயசுக்கு மேலே இந்த கவனமாக இருங்கள், கண்காணிப்பாக இருங்கள். இது கண்டிக்கிற பருவம் மட்டுமல்ல, தண்டிக்கிற பருவமும் தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த பக்கம் பெண் குழந்தைக்கு தவறு நேர்ந்தால் நிச்சயமாக அது தாய்க்கு தான் முதல்ல தெரியும். ஆனால் நேரடியாக தாய் எந்த விஷயத்தையும் அந்த பிள்ளைகிட்ட பேசாதீங்க. பேசினீர்கள் என்றால் தனக்கு இருக்கிற சலுகையை அதிகப்படுத்தி இந்த பெண்ணாக இருக்கிற தாயின் மனத்தை கரைத்து தன் தவறுகளை நியாயப்படுத்தி விடும் அந்த குழந்தை. புரியுதா உங்களுக்கு? எனவே தாய்க்கு ஏதாவது தவறு என்று பெண் பிள்ளையை பற்றி தெரிந்தால் நேரடியாக நீங்கள் பேசாதீர்கள், நடவடிக்கை எடுக்காதீர்கள். கணவரிடத்திலே அல்லது மற்ற பெரிய உறவினர்களிடத்திலே, முறையானவர்களிடத்திலே சொல்லுங்கள். சொல்லும் பொழுது நிச்சயமாக அதை மற்றவர்களை வைத்துக்கொண்டு கண்டிக்கக்கூடாது. தாயே கூட அங்கே இருக்கக்கூடாது. பெண்ணை தந்தையோ அல்லது தாத்தாவோ பெரியவங்களோ கண்டிக்கும் பொழுது ஒரே ஒருவர் தான் இருக்கணும், ஒன் டு ஒன் தான். ஏன்னா அந்த குழந்தையின் மனநிலையை புரிந்து கொள்வதற்காக சொல்லுகிறேன். அது தான் தவறு செய்தோம் என்பது தாய்க்கு தெரிந்துவிட்டது அல்லது தந்தைக்கு தெரிந்துவிட்டது, ஆண் பிள்ளை தாய்க்கு தெரிந்துவிட்டது என்பதையோ பெண் பிள்ளை தந்தைக்கு தெரிந்துவிட்டதோ என்பதையோ பெருசாக எடுத்துக்காது. பிறருக்கு தெரிந்துவிடும் என்று தெரிந்தால் மனசு உடஞ்சி போய் ஆமாம் நான் அப்படித்தான் செய்வேன், என்ன பண்ணிடுவீங்க என்கிற மனநிலைக்கு அந்த குழந்தைகள் வந்து விடுகின்றன. எனவேதான் வேற யாருக்கும் தெரியாது என்கிற வகையிலே பெண் குழந்தை தவறு செய்கிறது என்று உங்களுக்கு தெரிந்தால் தந்தையிடம் சொல்லி, அது உங்கள் அம்மாவுக்கு கூட தெரியாது எனக்கு தெரியும்னு பொய் கூட சொல்லலாம், சொல்லி கூப்பிட்டு கண்டிக்கவும் தண்டிக்கவும் இனிமேல் நீ இதை செய்ய மாட்டேன் நான் நம்புகிறேன் என்ற நம்பிக்கை ஊட்டவும் செய்தால் அந்த பிள்ளை தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் திருந்தி போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தொடக்கத்திலேயே செய்துட்டீங்கன்னா தும்பை விட்டு வாழை பிடிக்கிற மாதிரி ரொம்ப தூரம் பயணித்து விட்ட பிறகு திருத்த முயற்சிக்காதீர்கள்.
தொடக்கத்திலேயே. அது எப்படிங்க எனக்கு தெரியும்னு கேட்டீங்கன்னா, ஒலை கொதிக்குதா கொதிக்கலையான்னு எட்டி பார்த்தா தெரிஞ்சுக்கிறீங்க. தூரத்தில் இருக்கும்போதே தெரிந்து கொள்ள உங்களுக்கு தெரியுது இல்லையா? வாழையிலேயே தெரிஞ்சுக்கிறீங்கல்ல, இந்த ஆணம் நல்லா இருக்குதா குழம்பு நல்லா இருக்குதா இல்லையான்னு எல்லாம் தெரிஞ்ச உங்களுக்கு இது தெரியாதா? சொத்தையா இருக்குதா காய் நல்லா இருக்குதான்னு பார்த்த உடனே தெரியாதா? கண்காணித்தீர்கள் என்றால், கவனித்தீர்கள் என்றால் உங்கள் பிள்ளையின் நடைமுறை நடவடிக்கைகளை உங்களால் நிச்சயம் அறிய முடியும். இறைவன் கொடுத்த செல்வத்தை அனுபவிக்க வேண்டும், வீண் விரயம் செய்யக்கூடாது என்று நீங்கள் வாழ்ந்து காட்டுங்கள். தயவு செய்து போதிக்காதீர்கள். இறைவன் கொடுத்த செல்வத்தை அனுபவிக்க வேண்டும். உண்ணலாம், பருகலாம், உடுக்கலாம், பிறருக்கு உதவலாம், சக்காத்து கொடுக்கலாம், தர்ம தான தர்மங்கள் செய்யலாம், பள்ளி கல்வி முதலானவற்றுக்கு செலவழிக்கலாம், தேவையானவற்றையெல்லாம் செய்யலாம். ஆனால் ஆடம்பரமாக செய்யக்கூடாது, வீண் விரயம் செய்யக்கூடாது என்று பிள்ளைகளுக்கு போதிக்காதீர்கள். வாழ்ந்து காட்டுங்கள். தாயும் தகப்பனும் வாழ்ந்து காட்டுங்கள். உங்களால் அப்படி வாழ முடியவில்லை என்றால் உங்கள் குழந்தைகளிடத்தில் அதை எதிர்பார்ப்பதற்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது என்று யோசித்து பாருங்கள். உங்களிலேயே நான் அப்போ ஒரு மாதிரி தான் இருந்தேன் அப்படின்னு நினைப்பு வந்ததுன்னா, அந்த மாதிரி இருந்த காலத்தில் உங்கள் பிள்ளை இருந்தது என்பதை மறந்து விடாதீர்கள். அந்த பிள்ளை இப்போ இருக்கிறது மட்டும் உங்களுக்கு தப்பா தெரியுது. நீங்களே தவறான இச்சைகளின் பால், அதாவது மன ஊசலாட்டத்தை உண்டாக்குகிற சைத்தானோடு சேர்ந்து கொண்டு அன்பில்லாதவர்களாய், ஆத்திரமுடையவர்களாய், வஞ்சக எண்ணமுடையவர்களாய், நல்ல எண்ணமும் நல்ல செயலும் நல்ல சொற்களும் இல்லாதவர்களாய், மார்க்க பற்று இல்லாதவர்களாய், மார்க்க வழிமுறைகளை பேணி பாதுகாக்கின்ற தன்மை இல்லாதவர்களாய் இருந்தீர்கள் என்றால் உங்கள் பிள்ளைகள் மீது குறை சொல்வதற்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது? எனவே அருமை சகோதர சகோதரிகளே, திருக்குரான் என்பது இறைவனுடைய வார்த்தை. இதை நான் சொல்லி நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியதில்லை. நான் இதில் எல்கேஜி மாதிரி, நீங்கள் இதில் பிஹெச்டி மாதிரி. மனோதத்துவத்தில் தான் நான் பிஹெச்டி, நீங்கள் எல்கேஜி. ஆனால் மார்க்க விஷயத்தில் நான் எல்கேஜி. நான் சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. திருக்குரான் என்பது